களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் பிரவீன்சன் அவர்களுடன் ஒரு சிறிய நேர்காணல். இந்த நேர்காணல் மிகவும் பிரயோசனமான ஒரு நேர்காணல். பலருக்கும் இது தொடர்பான அறிவை, விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அதை ஒரு பொது வைத்திய நிபுணரிடம் கேட்டால் நன்று நன்று என்கின்ற விடையிலேயே நான் இவரை நேர்காணுகின்றேன். தற்போது பலவந்தமாக பேசப்படுகின்ற, பலமாக பேசப்படுகின்ற விடயம், யாழ்ப்பாணத்திலே இன்று ஒரு பேசும் பொருளாக இருக்கின்ற விடயம் எலிக்காய்ச்சல்.
எலிக்காய்ச்சல்.
எலிக்காய்ச்சல் என்றால் என்ன?
எலிக்காய்ச்சல் என்பது உண்மையாக எலிகளால் மட்டும், அதாவது எலியிலிருந்து நேரடியாக வரும் காய்ச்சல் அல்ல. அதாவது ஒட்டுண்ணிகள் வந்து எலியிலே இனப்பெருக்கம், அதாவது எலிகள் உடலிலே வாழுகின்றன. எலிகள் மட்டுமல்ல, ஊர்வன என்று சொல்லுவார், ரொடன்ஸ் என்று சொல்லுவார்கள். பெரிச்சாளி எலி, எலிகள் மாதிரி. அப்ப அங்கே அந்த உயிரினங்களில் இருந்து அந்த அதுகளோடு வாழக்கூடியன. அப்பொழுது அந்த உயிரினங்கள் வெளியேற்றும் சிறுநீர், மற்றது மலம், எச்சில் போன்றவையிலிருந்து இந்த ஒட்டுண்ணிகள் மனிதனுக்கு வந்து சேர்கின்றன. மனிதனுக்கு எவ்வாறு வந்து சேர்கின்றன என்று சொன்னால், நேரே தொடுகை மூலம் அல்ல, அதாவது உடலில் ஏதாவது பிரேக்ஸ் என்று சொல்லுவோம் நாங்கள், காயங்கள். அப்போ உடலில் உள்ள உள்பகுதிகள் சூழலுக்கு வெளிக்காட்டப்படும் பொழுது இந்த ஒட்டுண்ணிகள் அந்த மனித உடலிலே உள்ளே சென்று நோய் நிலைமைகளை உருவாக்குகின்றது. இது பொதுவாக எலிகளிலே காணப்பட்டபடியினால், அல்லது நீங்கள் சில இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் வேலை செய்பவர்களுக்கு இந்த எலிக்காய்ச்சல் வரும். ஏனென்று சொன்னால் அங்கே வயல்களிலே எலிகள் அதிகம். அந்த காரணத்தினால் நாங்கள் எலிக்காய்ச்சல் என்று பேர் வந்தே தவிர, உண்மையாக லெப்டோஸ்பைரோசிஸ் என்னப்படுகின்ற ஒரு பாக்டீரியா வகையைச் சேர்ந்த ஒரு சில நுண்ணுயிரியினால் இந்த நோய் ஏற்படுகின்றது.
லெப்டோபைரோசிஸ் என்கின்ற பாக்டீரியாவினால் இந்த நோய் உண்டாகின்றது. எலிக்காய்ச்சல் என்கின்ற போது அது எலியினால் உருவாக்கப்படுவதில்லை. அதாவது எலியோடு ஒட்டுண்ணியாக வாழுகின்ற, அதாவது ஒட்டுண்ணியாக வாழுகின்ற வகையிலால் இந்த எலிக்காய்ச்சல் உருவாகுது என்று கூறினீர்கள். அவை இந்த ஒட்டுண்ணிகள் ஒரு மனிதனுக்கு எவ்வாறு உட்பிரவேசிக்கின்றது?
காயம், அதாவது வெறும் தரையிலே நடக்கும் பொழுது, உதாரணமாக அண்மையில் பெய்த மழையினால் என்ன நடந்திருக்கும் என்று சொன்னால், இந்த எலிகளுடைய கழிவுகள் வந்து எல்லா இடமும் பரவி இருக்கும். அப்ப அந்த நேரத்தில் வெறுங்காலுடன் நடக்கும் பொழுது கால்களிலே வெடிப்பு இருந்தால், காயங்கள் இருந்தது என்று சொன்னால், அதன் மூலமாக இலகுவாக உங்கள் உடலுக்குள்ளே இந்த கிருமி புகக்கூடிய வழி இருக்கும்.
அப்ப என்ன சொன்னா, இப்படி பார்க்கக்குள்ள இது வந்து டயபெட்டிக் நோயாளிகளை தாக்குறது அதிகமாக காணப்படும். என்ன?
டயபெட்டிக் நீரிழிவு நோயாளர்களுக்கு கால்களிலே புண்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு நரம்பு பாதிப்புகள் இருக்கும். அதனால் கால்களிலே தொடுகை உணர்ச்சி குறைவாக இருக்கும். கால்களில் காயம் வந்தால் அவர்கள் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்பொழுது இலகுவாக இந்த நுண்ணுயிர்கள் வந்து அவர்கள் உடலிலே செல்லும். அவர்கள் நீரிழிவு நோயாளர்களுக்கு எலிக்காய்ச்சல் மட்டுமல்ல, சாதாரணமாக தோலில் இருக்கின்ற பாக்டீரியாக்கள் போன்றவையும் அவர்களுக்கு கிருமி தொற்றை உண்டு பண்ணலாம்.
இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் என்கின்ற இந்த பாக்டீரியா ஆனது அதாவது எலியில் எவ்வளவு காலம் வாழும், அதே போன்று மனிதனுடன் உட்பிரவேசித்த பின்பு அது எவ்வளவு காலம் வாழும்?
எலியை பொறுத்த வரைக்கும் 2-3 வாரங்களாக இருக்கும். அதே நேரம் வந்து இப்போ எலிகளிலேயும் வந்து காய்ச்சல் வந்து எலிகளுக்கும் இறப்பு வருகின்றதா நோய் அதே நேரம் வந்து கால்நடைகள், இந்த எலிகளிலிருந்து கால்நடைகளுக்கும் வருகின்ற என்று தற்பொழுது ஆராய்ச்சி செய்வதற்கு குழு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது யாழ்ப்பாணத்துக்கு. மனிதனை பொறுத்தவரை அது உள்ளே சென்று ஒரு 1-2 கிழமைக்குள் வந்து அந்த அறிகுறிகளை காட்டும். அப்போ அறிகுறிகளை காட்டி அது சிகிச்சை பெறாத விடத்து வந்து மனித உடலிலே நிறைய அங்கங்கள் பழுதாகக்கூடிய சந்தர்ப்பம்.
என்னென்ன அறிகுறி காட்டும்? அறிகுறிகள்
உதாரணமாக காய்ச்சல் என்பது கடுமையான காய்ச்சல். இந்த கடுமையான காய்ச்சலுடன் வந்து தசை வலி கூடுதலாக இருக்கும், தலைவலி இருக்கும், கண்ணுக்கு பின்னாலும் கூட அதிக தலை நோய் இருக்கும். உதாரணமாக டெங்குவை போல இது ஒரு அதிக தலைவலி, மிக கடுமையான காய்ச்சல், தசைவலி. டெங்குவை விட இது தசைவலி கூடுதலாக இருக்கும். அதே நேரம் கண்கள் சிவப்பாக இருக்கும். டெங்குவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முதலாக பார்ப்பது வந்து அந்த லீக்கேஜ், பிளேட்லெட் அந்த லீக்கேஜ், அதாவது குருதியில் உள்ள அந்த குருதி சட்டுகள் குறைவதுடன் அந்த இளைய கசிவு இருப்பதாக, அதுதான் டெங்குவில் நாங்கள் பார்ப்பது.
பிளேட்லெட்ஸ் கவுண்ட், குருதி சிறுதட்டுகள்.
இங்கே என்னென்று சொன்னால் இந்த கிருமி நேரடியாக மனிதனுடைய ஈரல், நுரையீரல், மற்றது இதயம், சிறுநீரகம் என்பவற்றை இதனுடைய டாக்ஸின் என்று சொல்வோம். வந்து நேரடியாக தாக்குவதனால் பல அங்கங்கள் ஒரே நேரத்தில் செயலிழக்கக்கூடும். அப்போ அதனால் அந்த நேரங்களில் நோயாளியுடைய நோய் நிலவரம் மிக கடுமையாக, உடல்நிலை மிக கடுமையாக பாதிக்கப்படுவதனால் சடுதியான உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. பெரும்பாலும் சிகிச்சை இல்லாமல் இருக்கும் ஆரோக்கியமான ஒருவருக்கு இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் வருமாக இருந்தால் 4-5 அவர் நன்ற நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக இருக்கும் பொழுது 4-5 நாட்களுக்கு பின்னர் குறைய துவங்கும். ஆனால் எங்களுடைய ஒப்சர்வேஷன், அதாவது அவதானிப்பின்படி மருந்துகள் எடுக்கும் பொழுதுதான் அவர்கள் பூரணமான சுகத்தை அவர்கள் பெறுகின்றார்கள். ஸோ மருந்தெடுக்காமல் தானாக குணமடையக்கூடியவாக என்று நான் காணவில்லை. டெங்குவை பொறுத்தவரை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விசேஷமான எந்த ஒரு மருத்துவ சிகிச்சையும் இல்லை. அது ஒரு வைரஸ், அது தானாக வந்து உடல் நோய் எதிர்ப்பு சக்தியினால் தானாக போகக்கூடியது. இந்த லெப்டோஸ்பைரோசிஸுக்கு கட்டாயம் நாங்கள் மருந்தெடுக்க வேண்டும். மருந்தெடுக்கும் பொழுது நாங்கள் 48லிருந்து 72 மணித்தியாலங்களுக்குள் அந்த அவருடைய உடல் முன்னேறுவதை நாங்கள் காணலாம்.
காணலாம். அதாவது இப்படி அவ்வாறு இப்போ உங்களுடன் அந்த அறிகுறிகளுடன் வருகிறார், ஒருவர் காய்ச்சலுடன் வருகிறார், தசை பிடிப்போடு வருகிறார், தசை நோவோடு வருகிறார். ஆகவே நீங்கள் அதை உணர்ந்து கொண்டீர்கள் எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என்று. அந்த நேரத்தில் நீங்கள் என்னென்ன பரிசோதனைகளை மேற்கொள்வீர்கள்?
உதாரணமாக அவர்களுக்கு தாமதிக்காமல் சிகிச்சை வழங்குவது ஒரு முதலாவது. என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு நேரம் பிந்த அல்லது நாட்கள் தாமதிக்கும் பொழுது உடல்நிலை சடுதியாக மோசமடையலாம். அதனால் நாங்கள் சிகிச்சை வழங்குவோம். அதனுடன் இரத்த பரிசோதனைகள், உதாரணமாக ஃபுல் பிளட் கவுண்ட் என்று சொல்லுவோம்.
WBCDC.
அதில் வந்து வெண் குருதி சிறு தட்டுக்கள் எவ்வளவு இருக்கின்றன என்று பார்ப்போம். மற்றது பிளேட்லெட்ஸ் குருதி
அப்போ இப்படியா நாங்களுக்கு ESR கூட இருக்குமா?
ESR அதிகமாக இருக்கும். ESR அதிகமாக இருக்கும். CRP என்று சொல்லுவோம்.
CRP.
CRP அதிகமாக இருக்கும். ஈரல் சம்பந்தமான ALT, AST அதிகமாக இருக்கும். கிட்னி சம்பந்தமான டெஸ்ட், சீரம் கிரியேட்டினைன் அதிகமாக
இந்த ALDS இந்த கார்டியக் என்சைம்ஸும் அதை அடுத்து புரோட்டீன் என்சைம்ஸ்.
கார்டியக் என்சைம், அதாவது அங்கே இதயத்தை தாக்கும் பொழுது அதை நாங்கள் மயோகார்டைட்டிஸ்
கார்டியக் என்சைம்ஸ், ஸ்காட்.
மயோகார்டைட்டிஸ் என்று வரும் பொழுது அங்கே அந்த ட்ரோபோனின் என்று சொல்லப்படுகின்ற அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய என்சைம் வந்து
அதான் SGOT என்றது என்ன?
SGOT, SGPT என்று சொல்லுவார்கள். SGPT என்பது ரெண்டுமே ஈரலில் இருக்கக்கூடிய ஒரு என்சைம் தான். அதில் SGOT என்று சொல்வது வந்து அது வந்து இதயத்திலும் இருக்கும். ஆகவே ஒரு இதய பாதிப்பு வரும் ஒரு ஆளுக்கு வந்து ட்ரோபோனினுடன் SGOTயும் அதிகமாக வரலாம், வரும்.
வரும்.
அதை விட நுரையீரலை தாக்கும் பொழுது அங்கே நுரையீரலே இரத்த கசிவு வரும். அதனால் அவர்களுக்கு சுவாசிப்பதில் பிரச்சனை, மற்றது சளியுடன் இரத்தம் வெளியேறுதல், மிக வேகமாக சுவாசிக்கும் தன்மை, மற்றது மயக்கம், உடலில் ஆக்சிஜன் குறைவதனால் அங்கங்கள் செயலிழப்பு என்பன இங்கே வரலாம். அதுதான் யாழ்ப்பாணத்தில் நிறைய நோயாளிகள்
சேச்சுரேஷன் குறைவாக தான் காணப்படும்.
சச்சுரேஷன் ஆக குறைவாக காணப்படும்.
காணப்படும். அவை இது உண்மையாக பார்க்கின்ற போது டெங்குவை விட மிகவும் ஆபத்தான ஒரு நோய்.
டெங்குவை விட ஆபத்தான ஒரு நோய்.
அதாவது நீங்கள் சொன்னது மாதிரி நுரையீரலை பாதிக்கும், ஈரலை பாதிக்கும், மூச்சு எடுக்கிறது அதிகமாக மூச்சு விட்டு கொண்டு இருப்பாங்க அதிகமாக. இப்படி பல விடயங்களை பார்க்கக்குள்ள நீங்கள் அதிகமாக வடிவாக சொன்னீங்க வந்து, அதாவது உடல் உறுப்புகளை குறிப்பிட்ட நேரத்தில் அதிகம் பாதிக்கும்.
பாதிக்கும்.
இப்போ நான் இது சம்பந்தமாக அந்த வெப்சைட்டில் போய் பார்த்த இடத்துல அதாவது டாக்ஸிசைக்ளின் என்ன, டாக்ஸிசைக்ளின் என்கின்ற இதுதான் ஒரே ஒரு மருந்து தான் இதுக்கு அப்படி இருக்கின்ற, அப்படியா இல்லையா?
டாக்ஸிசைக்ளின். டாக்ஸிசைக்ளின் வந்து விலை குறைவானது, மற்றது இலகுவாக பெறக்கூடியது,
வைத்தியசாலையில் உள்ளது
வைத்தியசாலையில் உள்ளது. டாக்ஸிசைக்ளின் வந்து சாதாரணமாக நாங்கள் அதாவது சிங்கள பிரதேசங்களிலே மழை காலங்களில் விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கையாக வழங்குவார்கள், டாக்ஸிசைக்ளின் வழங்குவார்கள்.
டாக்ஸிசைக்ளின். ம் ம்
அங்கே அதன் மூலமாக அங்கே எலிக்காய்ச்சல் சடுதியாக வருவது என்பது அங்கே தடுக்கப்படுகின்றது. டாக்ஸிசைக்ளின் அலர்ஜிக்கு உள்ளவர்கள் அல்லது சிறு பிள்ளைகளுக்கு அசித்ரோமைசின் என்னும் டேப்லெட் கொடுப்பாங்க.
அசித்ரோமைசின்
அப்போ டாக்ஸிசைக்ளின் தான் கட்டாயம் கொடுப்பது என்றில்லை. கெப்ட்ராக்சோன் என்று சொல்லி நாடிக்குள்ள, அதாவது நாளத்தினூடாக ஏற்றப்படும் மருந்து இருக்குது, ஆன்டிபயோட்டிக் கெப்ட்ராக்சோன்.
ஆன்டிபயோட்டிக் தானே அது,
அப்போ இந்த மூன்றிலும் வந்து எங்களுக்கு டாக்ஸிசைக்ளின் வந்து இலகுவாக, அசித்ரோமைசினும் இலகுவாக எடுக்கக்கூடியது தான். ஆனால் நாங்கள் கோஸ்ட் எஃபெக்டிவ் எங்களுக்கு மலிவாக கிடைக்கக்கூடியது மற்றும் இலகுவானது, பெரிய அளவில் பக்க விளைவுகள் ஒன்றும் இல்லை. வளர்ந்தவர்களுக்கு டாக்ஸிசைக்ளின், கர்ப்பிணிகள், சிறு பிள்ளைகள், மற்றது வளரும் பிள்ளைகள், ஏதாவது டாக்ஸிசைக்ளினுக்கு அலர்ஜிக்கு உள்ளவர்கள் அசித்ரோமைசினை பாவிக்கலாம்.
வைக்கலாம். இறுதியான கேள்வி, அதாவது இந்த நோய் வந்தால் அதாவது கட்டுப்படுத்த முடியுமா அல்லது மரணத்தை இட்டு செல்லுமா?
அதாவது தக்க நேரத்தில் மருந்துகளை கொடுத்ததனால் மிக இலகுவாக கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நோய், மிக மிக இலகுவாக கட்டுப்படுத்தலாம். லெப்டோஸ்பைரோசிஸ் என்று நாங்கள் அறிந்து தகுந்த நேரத்தில் குளிசைகளை கொடுத்தால் அவர்களுடைய உடல்நிலை முன்னேறுவதை நாங்கள் 2-3 நாட்களிலேயே நேரே காணலாம். கண்ணால் மிக இலவாக காணக்கூடியதாக இருக்கும். மிக விரைவாக குணமடைவார்கள். தகுந்த நேரத்தில் மருந்தெடுத்தால் உடல் எந்த பிரச்சனையுமே வராது. காய்ச்சல் உடனடியாக குறையும். உடல் உறுப்புகள் வேகமாக ரிகவரி, அதாவது ரிகவரியாக துவங்கும். பாரதூரமான பக்க விளைவுகள் ஒன்றும் வராது.
மிக இலகுவாக சிகிச்சை அளிக்கக்கூடியது ஒன்று, அது தடுக்கக்கூடியது ஒன்று. விவசாயிகள் வேலை செய்வர்கள், வயலில் வேலை செய்வர்கள், இவ்வாறு வெள்ளப்பெருக்கு வந்த இடங்களிலே வேலை செய்வர்கள், இதை முற்காப்பு நடவடிக்கையாக ஒவ்வொரு வாரமும் மருந்துகளை எடுப்பதன் மூலம், அந்த வேலை செய்கின்ற அந்த காலங்களை எடுப்பதன் மூலம் லெப்டோஸ்பைரோசிஸ் வராமல் தடுக்கலாம். அது மிக இலகுவாக தடுக்கக்கூடியது. சுகாதார MOH என்று சொல்வார்கள், வைத்திய அதன் மூலமாக அங்கே வேலை எவ்வாறு செய்யலாம் என்று சொன்னால், இந்த விவசாயிகளை அவங்களுக்கு பதிய வைத்து ஒவ்வொரு வாரமும் மருந்து கொடுப்பது, அது மிக இலகுவான வழி.
சுகாதார வைத்திய அதிகாரி. அதாவது இந்த நேர்காணலிலே ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை, அதுவும் இந்த எலிக்காய்ச்சல் தற்போது நிலவுகின்ற மிகவும் ஆபத்தான ஒரு நோய், உங்களுடைய இந்த வைத்திய ஆலோசனையின்படியும் இது ஒரு ஆபத்தான நோய், ஆனால் இலகுவாக கட்டுப்படுத்த முடியும், உயிரிழப்புகளை தடுக்க முடியும், சிகிச்சை உடனடியாக பெற முடியும், குறிப்பிட்ட காலத்துக்குள் பூரண சுகத்தை பெற முடியும். ஆகவே உங்களுக்கு சிகிச்சை தாமதிக்காது நீங்கள் சிகிச்சை பெற வேண்டும் என்கின்ற விடயத்தை கூறியது மாத்திரமல்ல, இந்த
பைரோபைரோசிஸ்
லெப்டோபைரோசிஸ் என்கின்ற இந்த பாக்டீரியா ஆனது எலிகளில் இருந்து வருகின்ற ஒரு ஒட்டுண்ணி, அது மனிதனுக்கு சென்று அதை தாக்குகின்றது. ஆகவே இதில் அந்த ஒட்டுண்ணி வராத அளவுக்கு மக்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதையும் கூறி, இறுதியாக இந்த பொதுமக்களுக்கு இந்த எலிக்காய்ச்சலில் இருந்து நாங்கள் விடுபடுவோம் அல்லது எலிக்காய்ச்சல் வராமல் தடுப்போம் என்பதற்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரை என்ன?
சூழலை சுத்தமாக வைத்திருப்பதுதான் முதலாவது.
முதலாவது சூழலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும்.
மற்றது நீங்கள் உங்கள் பாத பராமரிப்போ, வெளியில் செல்லும் பொழுதோ பொருத்தமான பாதணிகள் அணிவது, மற்றது உங்கள் பாதங்களை முக்கியமாக நீரிழிவு நோயாளர்கள் தங்கள் பாதங்களை கிரமமாக பார்ப்பதன் மூலம் வெடிப்புகள், காயங்கள் இருக்கின்றன என்று நாங்கள் கண்டு அதுக்கு முன்கூட்டியே சிகிச்சை அளிப்பதன் மூலம்
பாத பராமரிப்பு முக்கியம்.
இந்த கிருமிகள் உடலினை உள் செல்வதை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி வயலில் வேலை செய்வார்கள். இது உதாரணமாக நான் நந்தாபுரத்தில் வேலை செய்யும் பொழுது மிக அதிகமாக நோயாளிகள் வருவார்கள் என்றால் வயல் காலங்களிலே, அப்போ அந்த நேரங்களிலே பூட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பாதணிகள், சேஃப்டி பூட், அதுகள் உண்மையாக பரிந்துரைக்கப்படுகின்றது.
பாதணி, சேஃப்டி ஷூ.
அது மிக நல்லம் என்று சொன்னால் பாம்பு கடிக்கும் அது மிக பொருத்தமான ஒரு
ஆனால் அதை கொடுத்த உடனே என்ன செய்கிறாங்கன்னா அதை போடுறாங்க இல்லை, அதை போட்டது வேலை செய்கிற கஷ்டம் கொண்டு போட்டு அது விழிப்புணர்வு காணாது.
அது விழிப்புணர்வு காணாது. அதைத்தான் நான் சொல்லுவேன். அது விழிப்புணர்வு காணாது என்று சொன்னால், இந்த வயல் வேலை செய்கிறவர்களுக்குத்தான் ஒட்டுண்ணி புழுக்கள் காலுக்குள்ளால் போக வாய்ப்புகள் உள்ளன. பாம்பு கடி, இந்த எலிக்காய்ச்சல், மற்றது சில ஊர்வன, அதாவது தேள் போன்றன கடிப்பது என்பது இந்த வேலை செய்பவர்களுக்கு தான். ஆகவே பொருத்தமான பாதணிகள் அணிவது என்பது அவர்களை பல நோய்களிலிருந்து காப்பாற்றக்கூடியது.
ஆகவே களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் பொது வைத்திய நிபுணர் மோகன ரூபன் பிரவீன்சன் அவர்கள் நல்ல ஆக்கபூர்வமான கருத்துக்களை இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பாக, எலிக்காய்ச்சல் என்றால் என்ன, இந்த எலிக்காய்ச்சலுக்கான எவ்வாறான அறிகுறிகள் வரும், இந்த எலிக்காய்ச்சலிலிருந்து நாங்கள் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியும், இதற்கு எவ்வாறு சிகிச்சை பெற முடியும், எவ்வாறு விழிப்புணர்வு பெற முடியும் என்கின்ற ஆக்கபூர்வமான கருத்துக்களை வழங்கியிருந்தார். அதுபோன்று ஒவ்வொரு நோயை தொடர்பாக நான் உங்களோடு மீண்டும் ஒரு நேர்காணலில் தொடர்ச்சியாக சந்திக்கும் வரை மீண்டும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.